சாவகச்சேரியில் மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையோர்களுக்கு மதிப்பளிப்பு. யுத்தத்தில் உயிர் நீத்த மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உரித்துடையோர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு யாழ் சாவகச்சேரி நகரசபை பொன்விழா மண்டபத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. போராளிகள் நலன்புரிச் சங்கமும் தென்மராட்சி மாவீரர் நாள் எழுச்சி ஏற்பாட்டு குழுவினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாவீரர்களின் 35 பெற்றோர்கள் மற்றும் உரித்துடையவர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். இதன்போது மாவீரர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த மதிப்பளிப்பு நிகழ்வில் தவத்திரு வேலன் சுவாமிகள், சாவகச்சேரி நகர சபையினர், சாவகச்சேரி பிரதேச சபையினர், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் மற்றும் தென்மராட்சி மாவீரர் நாள் எழுச்சி ஏற்பாட்டு குழுவினர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
செய்யக்கூடியது.
மடியில் வளர்ந்த மகளே, எங்கள் புவியில் மலர்ந்த மகனே, கொடியில் உலவும் உயிரே. ஆயிரம் பூக்களை மண்மடி மீதிலே.
உங்கள் கால்களிலே சூரிய தேவனின் திருக்களே. ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். சின்ன சிரிப்பு ஒன்றை சிந்தனை தோழி செல்வங்களே ஏதும் சொல்லுங்களே. வாசல் வரை சென்று ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். போராடிய வீரர்களின் இந்த நேரத்தில் போரில் ஆடிய விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். சூரிய தேவனின் திருக்களே. ஆயிரம் பூக்களை சூடுகிறோம்.
கார்த்திகை 27, கார்த்திகை ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. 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 தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோன்றே, தனி தேசம் காண போது என்றே கூறுதே. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோன்றே, தனி தேசம் காண போது என்றே கூறுதே.
இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கொண்டு தமிழ் மக்கள் பெற்றெடுத்த சாவகச்சேரி நகர் பொறுப்புள்ள மாவீரர் பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுடைய நிகழ்வினை நடாத்திக் கொண்டு செங்களமாடி வீரகாவியமாகிய அந்த வீர மறவர்களை.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும். மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும். மாவீரர்களின் பேர்களிலே பன்னீர் தெளிக்கும்.
எங்களுடைய தமிழின விடுதலை போராட்ட வரலாற்றிலே தங்களுடைய இன்னுயிர்களை இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக ஈந்திருக்கக்கூடிய மாவீரர்களுடைய தியாகம் போற்றுதற்குரியது. இந்த நூற்றாண்டிலே, 21ஆம் நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் தியாகமாக எங்களுடைய மாவீரர்களுடைய தியாகம் உச்சம் தொட்டு நிற்கிறது. மூன்று படைகளையும் கட்டியதை தாண்டி கரும்புலிகள் என்று சொல்லப்படக்கூடிய தற்கொலை படையை, உயிராயுதத்தை கட்டிய அந்த தலைவனுடைய வழிகாட்டலிலே தங்களுடைய இன்னுயிர்களை அவர்கள் ஈந்திருக்கக்கூடிய தியாகம் உலகளாவிய ரீதியிலேயே போற்றுதற்குரியது.
அவர்கள் உண்மையிலேயே விருப்பு வெறுப்புகளை, சொந்த பந்தங்களை அனைத்தையும் கடந்த நிலையிலே தங்களை ஆகுதியாக்கி இருக்கிறார்கள். உங்களை அனைவரையும் விட்டு தேச விடுதலைக்காக ஒரு தலைவனுடைய நெறிப்படுத்தலிலே தங்களை முழுமையாக அர்ப்பணித்தல் என்பது சாதாரண விடயம் அல்ல. இந்த ஒரு குறுகிய கால மனித வாழ்க்கையிலே சிறு சிறு ஆசைகளுக்காக நாங்கள் எவ்வளவு போராடுகின்றோம், எவ்வளவு ஆசைப்படுகின்றோம், எவ்வளவு முயற்சிகளை செய்கின்றோம், எப்படியாவது அதை அடைந்து விட வேண்டும், அனுபவித்து விட வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையற்ற மனித வாழ்க்கையிலே தங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காக ஒப்படைத்தல் என்பது உன்னதமான தியாகம். அது விலை மதிப்பற்றது. அவர்களுடைய அந்த வாழ்வியல் நெறி போற்றுதற்குரியது. இங்கே மாவீரர் பெற்றோர்களாக, உரித்துடையவர்களாக நீங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய விடயம். இப்படி ஒரு மகன், இப்படி ஒரு மகள் எனக்கு பிறந்திருக்கிறாளே, இப்படி ஒரு தம்பி, இப்படி ஒரு அண்ணா, இப்படி ஒரு அக்கா, இப்படி ஒரு தங்கை, இப்படி ஒரு உறவு இந்த மண்ணுக்காக விலையாகி போகி இருக்கக்கூடிய அந்த உன்னத தியாகம் என்பது நீங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய விடயம். நான் சொல்வதை சற்று நீங்கள் அறிவியல் சார்ந்து சிந்தித்தால் அந்த பெருமை விளங்கும். அதே நேரம் உணர்வுகள் சார்ந்து சிந்திக்கும் பொழுது கவலை என்பது மனிதர்களாகிய அனைவருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. என்னுடைய நெருங்கிய உறவு, எனக்கென்றே இருக்கக்கூடிய ஒரு உறவை நான் இழந்து நிற்கும் பொழுது அந்த வேதனை எந்த வார்த்தைகள் சொல்லியும் அந்த வேதனையை ஆற்றுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த உணர்வுகளை கடந்த நிலையிலே அறிவு ரீதியிலே என்னை நான் உயர்த்தி சிந்திக்கும் பொழுது இந்த தியாகமானது அதி உன்னதமான தியாகம். எல்லா சமயங்களும் சொல்கின்றன, போர்க்களத்திலே தன்னை ஆகுதியாக்கியவன் வீர சொர்க்கம் செல்கின்றான் என்று. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையைத்தான் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அந்த தியாகம் அளப்பரியது. அதை இட்டு நாங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். உங்கள் அனைவரையும், அத்தனை மாவீரர்களுடைய பெற்றோர்களையும் உரித்துடையவர்களையும் நான் வணங்குகிறேன். சிரம் தாழ்த்தி உங்கள் அனைவரையும் நான் வணங்குகிறேன். நீங்கள் செய்திருக்கக்கூடிய அந்த தியாகம் உங்களுடைய பிள்ளைகளை, உறவுகளை எங்களுடைய இந்த தமிழீழ தாயக விடுதலை போராட்டத்துக்காக ஆகுதியாக்கியது என்பது அதி உன்னத தியாகம். சைவ சமயம் சார்ந்து கூட ஒரு கருத்தை நான் சொல்வதுண்டு. அது சமய ரீதியான கருத்து அல்ல. உண்மையான சைவ சமயம் என்பது மதச்சார்பு அற்றது, சமயச்சார்பு அற்றது. நான் சொல்வது, சிவனை நாங்கள் வணங்குகிறோம். அந்த சிவனுடைய கழுத்திலே நஞ்சு, அதனாலே அவனுக்கு நீலகண்டன் என்று பெயர். எங்களுடைய மாவீரர்களுடைய கழுத்திலும் நஞ்சு.
சிவன் உடுப்பது புலித்தோல். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்தவனே. எங்களுடைய மாவீரர்களும் வரிப்புலி சீருடை. சிவனுடைய கையிலே திரிசூலம். எங்கு அநியாயம் நடக்கிறதோ, எங்கு அக்கிரமம் நடக்கிறதோ அங்கே தர்ம யுத்தம், அறவழி யுத்தம் நடந்தே தீரும். எங்களுடைய மாவீரர்கள் கையிலும் ஆயுதம். ஆக இது தெய்வத்துக்கு சமானமான சிவ அவதாரங்களாக இருக்கக்கூடிய மிக உன்னத நிலையை எடுத்து காட்டுகிறது. நான் ஒரு துறவி, விருப்பு வெறுப்பு அற்றவன். என்னுடைய தாய் தந்தையர் சொந்த பந்தங்கள் அனைத்தையும் துறந்து விட்டுத்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதை சொல்லக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறது. ஆக அப்படியான ஒரு உன்னதமான தியாகத்தை செய்த மாவீரர்களை நினைத்து நாங்கள் அனைவருமே பெருமைப்பட வேண்டும், பெருமை கொள்ள வேண்டும். உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பை நாங்கள் தலை சாய்த்து வணங்குகிறோம் என்றதை சொல்லி, அடுத்ததாக எங்களுடைய மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை எதற்காக ஈந்தார்கள்? தமிழீழம் என்கின்ற ஒரு தனி நாட்டை அடைந்தே தீருவோம் என்கின்ற ஒரு தனிநாட்டு விடுதலைக்காகத்தான் அவர்கள் தங்களுடைய உயிர்களை ஈந்தார்கள். வெறுமனே கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப சலுகைகளுக்காக 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்திலே ஆகுதியாகி இருக்கிறார்கள். 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய உறவுகள், பொதுமக்கள் இந்த இன அழிப்பு யுத்தத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை தியாகங்களையும் செய்திருக்கக்கூடிய தமிழினம் தமிழீழம் என்கின்ற தனிநாட்டு இலட்சியத்தை விட ஒரு குறைந்த லட்சியத்தை ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் கதைப்பதை நினைக்கும் போது உங்களில் ஒரு சிலர் யோசிக்கலாம், இதெல்லாம் நடக்கிற கதையோ, நீங்கள் என்ன உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறீங்களோன்னு. உணர்ச்சி வசப்பட்டு சொல்லவில்லை. தியாகங்கள் ஒருபோதும் வீண் போகாது. சைவ சமயம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாம் சமயம், எல்லா சமயங்களும் இதை சொல்கின்றன. நாங்கள் தோற்றுப்போன இனம் அல்ல. அவர்களுடைய அத்தனை தியாகங்களையும் எங்களுடைய இந்த விடுதலை போராட்டத்தை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது. சற்று வரலாற்றை எடுத்து பார்த்தால், இலங்கை வெள்ளைக்காரனிடமிருந்து சுதந்திரம் அடைய முதல் தமிழ் தலைவர்கள் சேர் பொன் ராமநாதன் முதலிய தமிழ் தலைவர்கள் ஒருமித்த ஒரு ஐக்கிய இலங்கைக்குள்ளே நாங்கள் எல்லாரும் சகோதரமா ஒற்றுமையா வாழுவோம் என்றுதான் அவர்கள் விரும்பினார்கள். வெள்ளைக்காரன் கேட்கல எங்களுக்கு நாட்டை பிரிச்சு தான். அப்படி யோசித்த ஒற்றுமையான இலங்கைக்குள்ளே ஒற்றுமையா வாழ்வோம் என்று யோசித்து 48ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சுதந்திரம் வழங்கப்பட்ட பிற்பாடு ஒற்றுமையாக வாழ முடியவில்லை. அதனாலே நாங்கள் சமஷ்டி என்கின்ற ஒரு தீர்வை நோக்கி போனோம். தமிழரசு கட்சி ஆரம்பித்ததே சமஷ்டி கட்சி என்று. நான் இங்கே அடிப்படை விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எந்த கட்சியை சேர்ந்தவனும் அல்ல.
சமஷ்டியிலே ஒரு தீர்வு கிடைக்கலாம் என்று எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் கிட்டத்தட்ட 30 வருட காலம் 1948ஆம் ஆண்டில் இருந்து 1976ஆம் ஆண்டு வரை ஒரு சமஷ்டியான கூட்டாட்சி தீர்வுக்கு முயற்சி செய்வோம் என்று முயன்றார்கள். சரிவரவில்லை. கடைசியில் தந்தை செல்வா சொன்னார், இனி தமிழரை கடவுள் தான் காப்பாற்றணும். அதுக்கு பிறகுதான் 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் திகதி வட்டுக்கோட்டை தீர்மானம், தமிழர்களுக்கு தனிநாடு, தமிழீழம் என்கின்ற ஒரு தனிநாடு தான் தீர்வு என்று சொன்ன அடிப்படையிலே தான் பல விடுதலை இயக்கங்கள், 33க்கும் மேற்பட்ட விடுதலை இயக்கங்கள் தோன்றி எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய இளமை கால வாழ்வை துறந்து, உறவுகளாகிய உங்களை துறந்து, ஆசாபாசங்களை துறந்து, இளமை கால கனவுகளை துறந்து ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். நாங்கள் ஆயுதத்தை விரும்புபவர்கள் அல்ல. எங்கள் மேல் திணிக்கப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறையிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். உங்களுக்கு நன்றாகவே இந்த வரலாறு தெரியும். அப்படியான அந்த ஆயுத போராட்டம் 2009 மே 18 மௌனிக்கும் வரையிலே ஒரு வீறு கொண்ட போராட்டமாக ராஜராஜ சோழனுக்கு பிறகு தமிழன் என்றால் வீரத்துக்கும் அறத்துக்கும் பெயர் போனவன் என்றதை இந்த உலகத்துக்கே எடுத்து சொன்ன எங்களுடைய விடுதலை போராட்டம். உலக வல்லரசுகள் அனைத்துமே திரும்பி பார்த்து பார்த்து பயந்த போராட்டம். 2009 மே 18 மௌனிக்கும் பொழுது 20க்கும் மேற்பட்ட வல்லரசு நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து முதுகிலே குத்தி துரோகத்தனத்தாலே வீழ்த்தப்பட்ட அந்த ஆயுத போராட்டம் அது வீரமல்ல. ஆக அப்படியான ஒரு உன்னத தமிழ் இனத்தினுடைய வீரத்தையும் அறத்தையும் நிலைநாட்டிய போராட்டத்திலே உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உரித்துடைய உறவுகள் மாவீரர்களாகி களமாடி வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் தனிநாட்டு கோரிக்கை என்கிற அந்த போராட்டத்துக்காக இவ்வளவு தியாகங்களை எங்களுடைய இனம் கொடுத்திருக்கிறதே. என்றோ ஒரு நாள் தமிழீழம் என்கின்ற தனிநாடு மலர்ந்தே தீரும். நான் இதனை வெறும் ஒரு உணர்ச்சி வச பேச்சாகவோ அல்லது ஒரு அரசியல் மேடையாகவோ பேசவில்லை. நான் அரசியல்வாதியும் அல்ல. அது மலர்ந்தே தீரும். மாவீரர்களுடைய கனவு என்பது தனி தமிழீழமே தவிர அதுக்கு குறைந்த எந்த தீர்வும் அல்ல. எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் ஒவ்வொன்றை சொல்லலாம். ஆனால் எங்களுடைய மாவீரர்கள் 13ஆம் திருத்த சட்டத்துக்காகவோ ஒரு சமஷ்டி தீர்வுக்காகவோ அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடவில்லை. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் அன்று சொன்னார்கள். இன்று நாங்கள் சொல்கின்றோம், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். ஆகவே அந்த உன்னதமான இலட்சியம் எட்டப்படும் என்ற நம்பிக்கையை நீங்கள் தொடர்ந்து வைத்துக்கொண்டு இன்றைய காலத்திலே நடக்கக்கூடிய போராட்டங்கள், நில ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டங்கள், எங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டங்கள், இப்படி தமிழ் தேசியம் சார்ந்து நடக்கின்ற போராட்டங்களிலே அனைவரும் பெரும் எழுச்சியாக கலந்து கொள்ள வேண்டும். 5 பேர் வந்தா 5 பேரை பிடிச்சு சிறைக்குள்ள அடைக்கிறான். 50 பேர் வந்தா, 500 பேர் வந்தா, 5000 பேர் வந்தா, அந்த நிலை நிச்சயம் இந்த மண்ணிலே ஏற்படும். அறவழியிலே எங்களுடைய ஜனநாயக ரீதியிலான உரிமைகளை நாங்கள் நிச்சயமாக தொடர்ந்து போராடி மாவீரர்களுடைய கனவை நனவாக்குவோம் என்று இந்த இடத்திலே நான் சத்தியம் செய்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நீங்கள் அனைவரும் அந்த நம்பிக்கையை கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த போராட்டத்தோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. உங்களால் வெளிப்படையாக பேச முடியாவிட்டாலும் சட்டங்களுக்கு பயந்து, அரசினுடைய சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு பயந்து நீங்கள் வெளிப்படையாக பேசாவிட்டாலும், போராட்டங்களில் பங்கு பெற்றாவிட்டாலும், உங்களுடைய உள்ளங்களிலே இந்த இலட்சியத்தை தயவு செய்து அனைவரும் வரித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பிள்ளை இந்த மண்ணுக்காக மடிந்தான், என்னுடைய கணவன் இந்த மண்ணுக்காக மடிந்தான், என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணா, சித்தப்பா, மாமா, மச்சான் இந்த மண்ணுக்காக தன்னை தியாகம் செய்தான். அவனுடைய தியாகம் ஒருபோதும் வீணாகாது. அவனுடைய அந்த கனவு நிச்சயம் ஒரு நாள் நடந்தே தீரும் என்பதை நீங்கள் அனைவரும் உங்களுடைய மனதுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லி அந்த சத்தியத்தை எடுத்து நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம்.
கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர்த்துளி கோர்க்கும் நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும். அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ. அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கல்லறை வாழ்ந்திடும்.
உண்மையிலே ஒரு சிறியதாக இருந்தாலும் மனநிறைவோடு எவ்வாறு அந்த பொருட்கள் சங்க தலைவர் நினைவுப் பொருட்களை வழங்குமாறு அன்போடு வேண்டி இந்த நகர சபையினுடைய கௌரவ இந்த ஞாபக பொருட்களை வழங்குமாறு கேட்டுக்கொள். அம்மாக்களும் ஒரு சின்ன பிள்ளைகளை வாராங்க வாங்க.